மனிதர்களை மன்னிப்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அரசியலின் பேரால் பிரிந்திருக்கிறோம் உறவுகளே. ஆச்சரியம் அதுதான். என் ஈமானிய சமுதாயம், சுவர்க்கத்தை ஆசைப்படுகிற சமுதாயம், இந்த உலகத்தின் சாதாரண அரசியல்வாதிகளை தூக்கி தலைக்கு மேலே வைத்துக் கொண்டு அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் அவர்களுடைய சட்டங்களை எல்லாம் காலுக்கு கீழே போட்டு மிதித்து விட்டு அரசியல் செய்கிற பொழுது இந்த சமுதாயத்தை நினைத்து கவலைப்படுவதா அல்லது அச்சப்படுவதா? அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களை நினைத்துக் கொண்டு அடுத்த எலெக்ஷன் வருகிறது, தூக்கி பிடிப்பார்கள். இந்த மார்க்கம் முழுமையாக கொச்சைப்படுத்தப்படுகிற ஒரு விடயமாக இன்று அரசியல் மாறி போயிருக்கிறது. சொந்த வீட்டுக்குள் சண்டை, யாரோ ஒருத்தனுக்காக ஆனது ஒன்றும் கிடையாது. யாரோ ஒருத்தன் வெல்லுவான் தோற்பான். விரும்புவது வாக்களிப்பது உரிமை. அந்த உரிமைக்காக என் தெரிவை நான் நீதமாக நியாயமாக செய்கிறேன், அவ்வளவுதான். இதில் யாரோ ஒருத்தனை தூக்கி வைத்து நான் கொண்டாடுவதால் இந்த உலகத்தில் யாரும் ஹலீபாக்கள் கிடையாது, அல்லாஹுவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கிடையாது. இந்த ஆட்சிகள் ஒன்றும் அல்லாஹுடைய ஆட்சி கிடையாது, அல்லாஹுவின் தூதர் காட்டிய ஆட்சி கிடையாது. எல்லாம் மாறலாம். அல்லாஹுவை மறந்த இந்த வாழ்க்கையில் எல்லாம் மாறி போகலாம். சோதனைகள் வருவது என்பது வெறுமனே நான் நினைத்துக் கொண்டிருக்கிற ஆட்சி மாற்றத்தால் மட்டும் வந்து விடுவதல்ல. சில நேரம் இதை பார்க்கிற பொழுது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் ஞாபகம் வருகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய சமுதாயத்தினுடைய பிரச்சாரங்களையும் ஆட்சி மாற்றங்களையும் பார்க்கிற பொழுது அல்லாஹ் எல்லாவற்றையும் சீராக்க வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டிய சமுதாயம், அல்லாஹ்விடத்தில் கெஞ்ச வேண்டிய சமுதாயம். ஆட்சியாளர்களுக்கெல்லாம் ஆட்சியாளனே, நீ விரும்பிய ஆட்சியை நீ விரும்பியவர்களுக்கு கொடுத்திருக்கிறாய், இதை எனக்கு எங்களுக்கு நீ நலவாக தந்துவிடு என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டிய சமுதாயம் யாரோ ஒருத்தரை கடவுளாக வைத்துக் கொண்டு தூய்மை பேசிக் கொண்டிருக்கிற சூழலில் இருக்கிறோம். அன்புக்குரியவர்கள், லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்திற்கு நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டனையை கொண்டு எச்சரித்த பொழுது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மழை மேகத்தை அனுப்பினான். அந்த மேகம் வருகிற பொழுது அந்த லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்தில் கடுமையான வறட்சி நிலவிக் கொண்டிருந்த காலம் அது. பல மாதங்களாக மழை கிடையாது. இப்பொழுது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவர்கள் நக்கல் அடித்தார்கள். லூத்தே, சொன்னீர்களே தண்டனை வரும் என்று, பார்த்தீர்களா? கரும் மேகம், மழை சூழ்ந்த மேகம் வருகிறது. இவ்வளவு நாளும் இல்லாத இந்த மழை உங்களுக்கு மாறு செய்ததன் காரணமாக எங்களுக்கு பெய்ய போகிறது, பார்த்தீர்களா? எங்களுடைய கடவுளர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள், பார்த்தீர்களா என்று சொன்ன பொழுது அந்த கருமையான மழை மேகத்தில் இருந்துதான் அல்லாஹ் சுட்ட கற்களை அவர்களின் மீது கல்மாரியாக பொழியச் செய்து அந்த சமுதாயத்தை அழித்தான்.
புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. அல்லாஹ் எதில் நலவை வைத்திருக்கிறான், எதில் கெடுதியை வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் அறிய முடியாது. சில நேரம் நான் நலவாக கருதுவதில் கெடுதி இருக்கலாம், நான் கெடுதியாக கருதுவதில் நலவிருக்கலாம். ரப்பினிடத்தில் இருந்து முடிவு வருகிற வரைக்கும் பொறுமையாக பிரார்த்தனை செய்ய வேண்டிய சமுதாயம், இந்த தீனை சரியாக அமுல்படுத்துகிற ஒரு சூழல் உருவாக வேண்டும் என்று கையேந்த வேண்டிய சமுதாயம். அன்புக்குரியவர்களே, யாரோ ஒருவருக்காக அடிதடியோடு போராடி கொண்டிருக்கிறோமே, குடும்பங்களை விட்டு பிரிந்திருக்கிறோமே, வாக்குவாதங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே, நண்பர்கள் சந்திக்கிற பொழுது அதுவரைக்கும் சலாம் சொன்னவர்கள் அரசியல் என்று வந்துவிட்டால் இரண்டு பாதைகளால் உமரை கண்டு ஷைத்தான் போவதைப் போல அவர் ஒரு வழியிலே வந்தால் அந்த வழியில் போகாமல் அடுத்த வழியிலே என்னுடைய உயிர் நண்பன் போய்க் கொண்டிருக்கிறானே, இந்த அரசியல் இஸ்லாம் காட்டி தந்த அரசியலா? இந்த ஒழுங்கு இஸ்லாம் காட்டி தந்த ஒழுங்கா? இது சுவனவாதிகளுடைய பண்பா? அன்புக்குரிய சகோதரர்களே, கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நாம் அல்லாஹுக்காக வாழ வந்தவர்கள். என் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த காரியமும் அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதாக இருக்க வேண்டும். முடிந்து போனது ஒரு அரசியல், ஒரு தேர்தல், இன்னும் ஒரு தேர்தல். அந்த முடிந்து போன தேர்தலில் நான் சண்டை பிடித்ததால் எனக்கு ஆனது ஒன்றுமில்லை. முரண்பாடுகளையும் பிரிவினைகளையும் கோபதாபங்களையும் தவிர எதையும் நான் சம்பாதித்துக் கொள்ளவில்லை. இதோ இன்னும் ஒரு தேர்தலுக்கு வந்திருக்கிறேன். அல்லாஹ் நாடிய ஒரு நீதமான அல்லது நேர்மையான ஒரு வேட்பாளரை நான் தெரிவு செய்து வாக்கிட வேண்டும், அது என்னுடைய உரிமை என்று கருதினால், அதற்காக நான் அடுத்தவர்களுடைய குறைகளை அம்பலப்படுத்தி அடுத்தவர்களுடைய மானம் மரியாதை மோசடி செய்து என் வாழ்க்கையை அழித்துக் கொள்கிற ஒரு கலாச்சாரத்தை ஒரு ஈமானிய சமுதாயம் உருவாக்கி கொள்ளக்கூடாது. அன்புக்குரியவர்களே, எங்களுடைய கனவு, எங்களுடைய ஆசை சுவர்க்கமாக இருக்க வேண்டும் உறவுகளே. அந்த சுவனத்தை அடைந்து கொள்கிற முயற்சியாக இருக்க வேண்டும். ஒருவேளை நவம்பர் 14ஆம் தேதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நவம்பர் 14 வரைக்கும் என்னுடைய உயிர் என்னுடைய உடலில் இருக்கும் என்கிற உத்தரவாதம் எனக்கும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது. முடிந்து போகிற வாழ்க்கையில் எல்லாமே கடந்து போகும். கடந்த தேர்தலில் நான் பார்த்தோம், ஒரு சகோதரர், நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர் தான், வாக்கெண்ணி விட்டு வருகிற பொழுது, ஒரு ஆசிரியர் வாக்கெண்ணி விட்டு வருகிற பொழுது அன்று காலை ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த விபத்திலே அவர் மரணித்து போனார். அதுவரைக்கும் இந்த பயணத்திற்கான போராட்டங்களில் எவ்வளவு விஷயங்களை இழந்து போகிறோம் உறவுகளே. சுவர்க்கம் எனக்காக காத்திருக்கிறது. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டு சுவனத்திற்கு நுழைவிக்கப்படுகிறவன் தான் வெற்றியாளன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த வெற்றிக்காக வாழ்வோம் அன்புக்குரியவர்களே. அந்த வெற்றியாளர்களுடைய பண்போடு வாழ்வோம். எல்லாவற்றையும் மன்னிப்போம், எல்லாவற்றையும் மறப்போம். செய்த தவறுகளுக்காக தௌபா செய்வோம், அல்லாஹ்விடத்தில் மீளுவோம், மீண்டும் மீண்டும் படிப்போம். இதோ சுவனவாதிகளுடைய பண்பு எங்களுடைய பள்ளிவாசலில் கூட சுவரிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வாழ்க்கையாக வந்து சேர வேண்டும் அன்புக்குரியவர்களே. அதில் இருக்கிற ஒவ்வொரு வசனமும் வாழ்க்கையாக வந்து சேர வேண்டும். அதை படித்து வாழ்க்கையில் என்ன குறைவிட்டிருக்கிறேன் என்பதை தேடி என் நிரந்தர சந்தோஷத்திற்காக தயாராகுவோம். சுவனத்தில் நிம்மதியாக இருப்போம். அன்புக்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நல்லவர்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுதும் உண்மையான முஃமின்களாக, முத்தகீன்களாக, சாலிஹீன்களாக, சித்தீகீன்களாக.